வருஷம் வருஷம் அவ்வளோ பொம்மையை வாங்கி கொண்டு வச்சு நரைச்சிரியாவ. அவ்வளோ பொம்மையும் எங்க கொண்டு வைக்கிறது கொழுவுக்கு? எதுவுமே வைக்க அங்க இடமே இல்லை. இனி மறுபடியும் இதெல்லாம் தொடச்சி எடுத்து மறுபடியும் அட்டைப்பெட்டிக்குள்ள தூக்கி வைக்க வேண்டியதுதான்.
ஆமா சரசக்கா, இங்க பாருங்க, ரெண்டு சாப்பாட்டு ராமையும் பொம்மை இருக்கு. ரெண்டு பொம்மை இங்கேயே இருக்குன்னா அங்க சாப்பாட்டு ராமையும் பொம்மை அப்ப இன்னொன்னு இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் இது வேண்டான்னு சொல்லிட்டாவ.
ஆமா, எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வேண்டாம் வேண்டாங்கவ. இந்தா இதுல முனிவர் இருக்கிறது, இந்த கல்யாணம் இது பண்றது இதெல்லாம் அங்க இருக்கு, வேண்டாம் நீங்க வச்சிரு, தொடச்சி அட்டைப்பெட்டிக்குள்ள வச்சிருன்ட்டாவ லட்சுமி அக்கா. அதனால பொம்மை எல்லாம் ரெண்டு ரெண்டு செட்டு மூணு செட்டுன்னு கிடக்குன்னு நினைக்கேன். ஆமா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பொம்மை வாங்கி வைப்பாவல்ல, அதுல ஒரே மாதிரி இது அமைஞ்சிருதுன்னு நினைக்கேன். அதனாலதான் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கு.
எப்படிதான் இப்படி அழகழகா செய்யவளோ தெரியல.
எல்லாம் மண்ணுல அழகா செஞ்சு நல்லா அழகா கலர் கொடுத்து அழகுபடுத்திறியாவ, அதான் அழகா இருக்கு. இப்ப அழகா இருக்குல்ல லட்சுமி கொழு பொம்மை எல்லாம்? ஆமாக்கா, அழகா இருக்கு, எல்லாம் அடுக்கியாச்சு. ஆமா, வாரேன் வாரேன்னு சொன்னேன், ஒருத்தரும் காணும். இந்த மீனாலாம் எந்தால போனானே தெரியல. அவ ஓடி போன புருஷனை தேடி போயிட்டாலும் என்னமோ தெரியல. ரொம்ப திட்டாதீங்க சாந்தி அக்கா, நான் தான் வந்துட்டேன். ஏன்னா இவ்வளவு நேரம் நீ எங்கடா போனா? நாங்க இங்க சாமியெல்லாம் அடுக்கியே முடிச்சிட்டோம். அது ஒண்ணும் இல்லக்கா, நான் இந்த புதுசா ஊருக்கு இந்த முட்டைப்பாட்டி வீட்டுல தங்கியிருக்கல ஒரு அக்கா, அந்த அக்கா கொஞ்சம் திருநீர் போடுமான்னாங்களா, அந்த திருநீர் போட்டு விட்டுட்டு வந்தேன். அதான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. யாரு எங்க மைனிக்கா? என்னாச்சு அவியலுக்கு? எதுக்கு திருநீர் போட சொன்னாவ? ஆமா, அவிய உங்க சொந்தக்காரர் தானே. என்னெல்லாம் ஆச்சு அந்த பொம்பளைக்கு? எதுக்கு திருநீர் போட சொல்லிச்சு? அது ஒண்ணும் இல்லக்கா, நேற்று ராத்திரி எதையோ பார்த்து பயந்துருச்சு போல இருக்கு. கொஞ்சம் காய்ச்ச கணங்கா இருக்கு, கொஞ்சம் எதுக்கும் திருநீர் போட்டு விட்டு போமா, நீ காப்பு கட்டி இருக்கல, மாலை போட்டிருக்கல, கொஞ்சம் எனக்கு திருநீர் மட்டும் போட்டு விட்டு போனுச்சு. அந்த போட்டு விட்டுட்டு வந்தேன். அப்புறம் வீடு முழுக்க கொஞ்சம் திருநீரை கொஞ்சம் கலக்கி கொஞ்சம் எல்லா பக்கமும் தெளிச்சு விட்டுட்டு போமான்னுச்சா, அதெல்லாம் செஞ்சு விட்டுட்டு வரையும் நேரம் ஆகி போச்சு. ஏன் திடீர்னு அப்படி சொல்லிச்சு இந்த பொம்பளை? ஏலா லட்சுமி, எதையும் பார்த்து பயந்துருக்குமா அந்த பொம்பளை? என்னன்னு தெரியலையேக்கா. நேற்று உமாலும் பெரிய பொண்ணு தான் என்னென்னமோ சொல்லி பயமுறுத்தி விட்டுருக்காளுவே. என்ன சொல்ற மீனா? ஆமா, அந்த பொம்பளை அப்படிதான் சொல்லிச்சு. இவ்வளோ ரெண்டு பேரும் தான் நேற்று நல்லா பயமுறுத்தி விட்டுருக்காளுவே. முட்டை பாட்டி உங்க கண்ணுக்கு தெரியாவளா வாங்கியாவளா அவிய வருவாவளான்னு கேட்டு கேட்டு பயமுறுத்திருக்காளுவே. இதுக்கு ராத்திரி பூரா அதே எண்ணத்துல இருந்திருக்கு. காலையிலே காய்ச்சல் வந்துருச்சான். ஏதோ துணி வேற ஆடுறதை பார்த்து பயந்துட்டு போல இருக்கு. அந்த பையன் சாரம் என்னமோ வெள்ளை கலர் சாரத்தை பார்த்து பயந்துட்டா என்னமோ தெரியல. அது காய்ச்சல் ஆடியதை பார்த்து வெள்ளை கலர் சேலை தான் அந்த முட்டை பாட்டி வெள்ளை கலர் சேலை தான் உடுக்கும் வாங்கணும் எல்லாம் சொன்னதும் அது பயந்துருச்சு. ஐயே, ரூல்களுக்கு இருந்தாலும் கொஞ்சம் நெஞ்ச கொழுப்பு கிடையாது. பெரிய பொண்ணு உமாலும் வர வரத்துக்குள்ள என்ன நீ சமாளிக்கவளோ தெரியல என் வீட்டுல எல்லாம். எங்க அந்த பெரிய பொண்ணு பாரு, 7 கழுத வயசாயிருச்சு, இன்னும் பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு கழுதை. அவன் சாமி பொம்மையை வச்சு.
எக்க எங்க பாருங்க கல்யாண ஜோடி என்ன ஜோடியா இருக்காவ விய. கல்யாணம்மா கல்யாணம், கோயிலில் கல்யாணம்.
சோனி, சந்தியா, வாங்கப்பா கொஞ்சம் வெளியே.
ஓடு பப்பு மாதிரி உள்ள போய் கூட்டிட்டு வா. அவ்வளோ காதுல ஹெட்செட்டை வச்சுட்டு மல்லாக்கா அடப்பாளுவ.
சரி இரு, கூப்பிட்டு வரேன். இவ சந்தியா கொண்டா, நானே கொண்டு சாமி ரூம்ல வச்சிடுறேன். இவ்வளோ நேரம் அவ்வளோத்தையும் நான் தான் கொண்டு வச்சிட்டு இருந்தேன், நானே வச்சிடுறேன். தள்ளிக்க கொண்டா, மினுக்காத. நானா ஒன்றும் அவ்வளோ வேலையும் செஞ்சேன்னு சொல்ல மாட்டேன் அம்மா கிட்ட. நீ தான் செஞ்ச போதுமா? எப்ப எவ்வளவு நேரமாவே உங்களை கூட்டிட்டு அடக்கேன் வெளியே நின்னு. உங்களுக்கு காதெல்லாம் கேக்குதா கேட்கலையா? என்ன பாப்பு மாதிரி நீ கூப்பிட்டியா? எங்களுக்கு கேட்கவே இல்லையே. கேட்காதுவே, உங்களுக்கு கேட்காது, ஒண்ணும் கேட்காது. ஒரு செவிட்டு விசினா வாங்கி காதுல மாட்டிக்கிடுங்க. ஏன் பாப்பு மாதிரி கோவப்படுற? என்னன்னு சொல்லு. எல்லாம் வெளியே வாங்க சொல்றேன். 2 நிமிஷத்துல வெளியே வந்திருக்கணும், இல்லைன்னா மூக்கு உடைச்சு விடுவேன் அம்மா. சரி நீ போவ ஜோனி, என்னன்னு கேளு. நான் போய் இதங்க வச்சுட்டு நான் அந்த இடத்த மட்டும் கழுவி விட்டு வரேன். நீ குளிச்சுட்டா நான் இன்னும் குளிக்கவும் இல்லை பாரு. சரி அப்போ வச்சுட்டு சீக்கிரம் கழுவி விட்டுட்டு வா, என்னன்னு பாக்கேன். ஆ என்னல கார்த்தி, உன் ஆளு தனியா உட்கார்ந்துருக்குங்க. மூடிக்கிட்டு வாழை கேட்டுற போது அவளுக்கு.
அட தீவெட்டி தடியனுங்களா, எங்க போறியா அவ்வளோ நேரம்?
இங்க பாரு சின்ன பொண்ணு, மரியாதை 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 ரொம்ப முக்கியம் எங்களுக்கு.
ஏன் இன்னைக்கு தான் முதல் மரியாதை படம் பார்த்துட்டு வந்தியோ?
ஆ அப்படி கேளு சின்ன பொண்ணு, நமக்குள்ள என்ன மரியாதை வேண்டியிருக்கு என்ன? என்னல ரூட் இப்படி போகுது? சும்மா இருல ஜெகனு, ஏன் உன் ஆள் வருதான்னு பார்க்கணுமோ? இந்த பக்கம் வா. ஒன்றும் தேவையில்ல, சதீஷ் இருக்கான்.
என்னல மூணு பேரும் எங்க போறிய?
கழுத கெட்டா குட்டி சவரே, நாங்க எங்க போவோம்? கோயில் மதிலு எங்கனா போய் உட்கார்ந்துருப்போம். அதான் சும்மா அப்படியே போறோம். கோயில்ல என்னமோ கொழு பொம்மை வைக்கவலாமே, அதான் அதை பார்க்க போறோம்.
இல்லை நாங்களும் அங்கே தான்ல போகிறோம். அதுக்கு தான் சோனியும் சந்தியாவையும் கூப்பிட வந்தோம். இந்தா உங்கள் தங்கச்சி உள்ளதான் போயிருக்கா.
பூமாரியா?
ஆமாம், வேற எதுவும் தங்கச்சி இருக்கா என்ன உனக்கு?
இல்ல அவளான்னு கேட்டேன். இல்ல இல்ல ஜெகன் இங்க பாரு. என்னடா நீங்களாம் அங்க நிக்கீங்க? ஏதோ வசூலிக்க வந்துட்டீங்களா என்ன? தசராவுக்குமா வசூல் பண்ண போறீங்க? அதுக்கெல்லாம் அப்பவே கட்டடிச்சு எல்லாருக்கும் கொடுத்து காசெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்ப நாங்க கோயிலுக்கு போலாமேன்னு போயிட்டு இருந்தோம். இடையில தான் சின்ன பொண்ணை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமா நீங்களாம் எங்க கிளம்பிட்டியே? ம் மிஸ்டர் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம், வாரியா நீயும்? தேவையான உனக்கு இது, நீ மூடு. ஆமா சோனி, சந்தியா எங்க? ஆளை காணோம். அவ வீட்ல கொஞ்சம் உள்ள வேலையா இருக்கா. இப்பெல்லாம் சந்தியாவை முன்னாடி மாதிரி வெளிய பார்க்க முடிய மாட்டேங்குது, ஒழுங்கா பேசவும் மாட்டேங்க. என்ன எதுவும் பிரச்சனையா? உடம்பு கிடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ நல்லா தான் இருக்கா. சும்மா அப்படியே ஏதாவது ஒரு சோகை கீதை வாசிட்டு அடக்கும் அது. அதெல்லாம் நம்ம கண்டுக்கிடப்படாது, எல்லாம் வாலிப வயசு. சோனி உன்கிட்ட என் நம்பர் இருக்கும்ல, எதுக்கு ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணா கூட திருப்பி ஹாய்னு ரிப்ளை பண்ண மாட்டாங்க? ஏன் அனுப்பணும் இங்கே உனக்குலாம்?
இல்ல சும்மா எப்பனா ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் பேசலாமேன்னு தான்.
இலை ஜெகனே,
இந்த கழுத்தை திருக்கி போடல, கோழி திருவுற மாதிரி திருக்கி அவனை. நீ எதுக்குள்ள டென்ஷன் ஆகுறா? அவளுக்கு எவ்வளவு மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டா. அதனால நீ ஒன்றும் பயப்படாத.
போட்டு தள்ளிடுவேன் பத்துக்க.
இல்லை பேச்சு பேச்சாதான் இருக்கணும். வாங்கல, பொம்பளை பிள்ளையில இருந்தா நமக்குள்ள சண்டை வந்துடும் போல இருக்கம்மா. சரி வாங்க வாங்க, போய் நம்ம கோயிலில் போய் ஃபஸ்ட்டு பார்ப்போம் பொம்மையெல்லாம் எப்படி அடிக்கிறதுக்கு என்னன்னு. சரி சோனி சிஸ்டர், பாய், அப்புறம் பார்க்கலாம்.
அது வா மாப்ள.
நீ அதுக்கு என்னைய மாப்பிள்ளைன்னு கூப்பிடாமலே இருக்கலாம்ல.
அட வாடா மாப்ள.
சரியான பைத்தியங்கள்.
அப்படி சொல்லக்கூடாது ஜோனி, இதெல்லாம் சரியாகாத பைத்தியங்கள்.
அப்படியும் சொல்லலாம். ஆமா, என்னத்துக்கு கூப்பிட்டீங்களா?
வேறங்க கோயிலுக்கு தான் கொழு பொம்மை அடுக்கிறாவலாம். எங்க அம்மா உங்க அம்மா எல்லாரும் போயிருக்காவன்னு நினைக்கேன். வா நம்மளும் போய் பார்த்துட்டு வருவோம். நீ குளிச்சிட்டல? நானும் குளிச்சிட்டேன். சந்தியாலங்க
அவ வரமுண்டான்னு நினைக்கேன், அவ இன்னும் குளிக்கலன்னு.
ம் வர வர அவ நம்ம எங்கே கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கா.
என்னதான் பண்ணேன்னு தெரியல அவளை.
என்னப்பா பூமாரி சின்ன பொண்ணு எதுக்கு கூப்பிட்டிய? கோயிலுக்கு போகாதாம கூப்பிட்டுருக்காவ, வாரியா போவோம். நான் இன்னும் குளிக்கலையே.
பரவாயில்ல சந்தியா, வா போவோம். குளிக்கலன்னா என்ன, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வா கொழுவை மட்டும் பார்த்துட்டு கொழு பொம்மையை பார்த்துட்டு உடனே வருவோம். அதுக்கப்புறம் வேணா வந்துட்டு பூஜை டைமுக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா போலாம்.
ஆமாப்பா சந்தியா வா.
இப்போ மட்டும் சந்தியா நீ வரலன்னு வையி, உங்கள் அம்மா கிட்ட நானே உன்னைய பற்றி பாட்டு கொடுத்துருவேன்.
பாரு சின்ன பொண்ணே காண்டாயிட்டா.
இப்போ வரலன்னா போட்டு அவளை கெஞ்சாதீங்க. அவ என்னனையும் போயிட்டு போறா. வாங்க நம்ம மூணு பேரும் போவோம்.
இல்லப்பா நீங்க போயிட்டுருங்க, நான் குளிச்சுட்டு உடனே வாரேன்.
சரி சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
சரிப்பா சின்ன பொண்ணு.
அவ்வளோ பொம்மையும் மீதியை அட்டைப்பெட்டிக்குள்ள அடைச்சாச்சு, அவ்வளோதான்.
ஏக்கா இனிமே தினமும் 10 நாள் கோயிலில் பொங்கல் சுண்டல் தருவாவல்ல.
பெரிய பொண்ணு அது மட்டும் இல்லலா, காப்பி உண்டா, சிறுபயிர் உண்டா, கொண்ட கடலை உண்டா, ஒரு நாள் பயிர் உண்டா, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று தருவாவலாம். ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ஸ்வீட் எல்லாம் கிடைக்கும். கரெக்டா நேர நேரத்துக்கு வந்துடணும்னா நம்ம.
அப்படியா? உனக்கு யாரு சொன்னா?
நான் தான் எல்லா டீட்டெயிலும் கேட்டு வச்சிருவோம்ல. வேணா கேளு, உங்க மைனியே சொல்லுவா பாரு. அந்த வாராவ எல்லாம் என்ன மீதி பொம்மையெல்லாம் தொடச்சி அடுக்கி வச்சுட்டியல்ல? ஆமாக்கா, மீதி எல்லா பொம்மையும் தொடச்சி இந்த அட்டைப்பெட்டிக்குள்ள அடுக்கி வச்சுட்டோம்.
ஆ சரி, பூசாரிட்ட சொன்னா உள்ள எடுத்து வச்சிருவாரு. சரி அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டாரே, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரணும்னா வாங்க பூஜை நேரத்துக்கு.
இல்லக்கா பொங்கல் சுண்டல்லாம் செய்யணும்னாரே பூசாரி என்ன.
அது நான் அந்த பயில்வ கிடக்கணும்ல அவனும் செய்வானுவேன். நீங்கள் வீட்டுக்கு போய் வேலைகளை கடந்தா போய் பார்த்துட்டு அப்புறம் பூஜைக்கு வேணா வாங்க.
மைனியா பூஜை அவன் யாராவுமா?
ஏழா
இல்லை மைனியோ, குலசை வரைக்கும் போகலான்னு பார்த்தேன், பிள்ளைக்கு காப்பு கட்டியதுக்கு, அதான் கேட்கேன்.
பெரிய பொண்ணு நீ மட்டும் தனியா போறா?
இல்லக்கா, இந்த உமா இருக்கல்ல, அவ மவளுக்கும் காப்பு கட்டணும்னா சேர்ந்தாலும் போயிட்டு வர வேண்டியதுதான்.
ஏ பெரிய பொண்ணு, எங்க மாமியார் என் மவளை கூட்டிட்டு போயிருச்சு எங்க வீட்டுக்கார் கூட.
அட குந்தாணி, என்னடா சொல்ற?
ஆமா, நீ தான் உங்க வீட்டுக்கார் கூட போறீங்க, அதனாலதான் நான் விட்டேன். சரி பரவ பொறுமையா போற போல இருக்குன்னு. எங்க மாமியார் கோயிலுக்கு கூட்டிட்டு போ கோயிலுக்கு கூட்டிட்டு போன்னு எங்க வீட்டுக்காரர் நச்சரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த அப்ப இவளுக்கு காப்ப கட்டணும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்கன்னு நான் அனுப்பி விட்டுட்டேன் காலையிலே.
அடிப்பாவி, உன்னை நம்பி தானே நான் இருக்கேன்.
அதுக்கு எதுக்குலாம் அவளை நம்பிக்கிட்டு இருக்கா? கார் எடுத்துட்டு பிள்ளையும் கூட்டிட்டு கோயிலுக்கு போனோம்னா கடற்கரையில போய் ஒரு 2-3 முங்கிட்டு தலையில தள்ளியத பிள்ளைக்கு காய் காலம் நினைச்சாவது தண்ணியை தெளிச்சு ஊத்திட்டு அதுக்கப்புறமா அங்கே ஒரு 4 பாசி வாங்கி போட்டுட்டு பூசாரிட்ட காப்பை கட்டிட்டு வர வேண்டியதானே. அந்த பிள்ளையார் கோயில்கிட்டே கட்டுவாவல.
ஆமாம் மேனியா, இனிமே அப்படிதான் போய் கட்டணும் போல இருக்கு. இந்த குந்தானியை நம்பி தான் நான் இவ்வளோ நேரம் இருந்தேன். எங்கே போனாலும் நானும் வரேன் நானும் வரேன்னு பரப்பால. சரி எப்படியும் பிள்ளைக்கு காப்பு கட்டணும்ல, நம்ம கூப்பிடும்போது வருவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா என் வீட்டுக்காரையும் மாமியாரையும் அனுப்பி விட்டுட்டு இருக்காள.
இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரிய பொண்ணு. எங்க வீட்டுக்காரர் பைக்ல தான் போறாரு. வெயில்ல அந்த மண்டையை புழக்கிற வெயில்ல எங்க அங்க நம்ம போறது? உன் கார் நல்லா ஏசி காரு, நல்லா சொகுசா போலாம். என்ன வாரேன்.
ஒன்றும் தேவையில்ல, நீ மூடு. நானே என் பிள்ளைய தனியாக கூப்பிட்டு போய்கிட்டுறேன்.
அட பெரிய பொண்ணு கோவப்படாதல. நீ உங்க வீட்டுக்காரர் கூட போறேன்னு சொன்னதுனாலதான் நான் என் மோளை என் மாமியார் கூட அனுப்பிச்சு விட்டேன். இல்லாட்டி நீ போகணும்னு சொல்லியிருந்தேன்னா நான் சரின்னு போட்டுட்டு இருந்திருப்பேனே. சரி என்ன நீ பார்த்து போயிட்டு வாங்க. கோயில்ல நல்லா கூட்டமா இருக்கும், பார்த்து கவனம். செயினுங்கன்னு கழுத்துல போட்டிருந்தீங்கன்னா துணியை சீச்சு நல்லா சுத்திக்கிடுங்க கழுத்தை. கூட்டத்துல எல்லாம் செயினுங்கன்னு அத்து விட போற அளவு எவ்வளவு ஆகுது. ஆமா பிள்ளையும் பார்த்து பத்திரம்.
ஆ சரிக்கா, அப்போ பூஜை முடிஞ்ச அப்புறமா போட்டுமா? பொங்கல் சுண்டல் கிடைக்கும்ல?
ஏன்னா அலப்புறவனங்க அலையாத. பொங்கல் சுண்டல் வேணா உனக்கு ஒரு இடம் வாங்கி வைக்கேன். போ முத பிள்ளைக்கு கொண்டு போய் காப்பை கட்டிட்டு வா.
ஆ சரி மைனியா, அப்போ நான் போகிறேன்.
பெரிய பொண்ணு இரு, நானும் வாரேன். பாரு ஒண்ணு போனா பின்னாடி இன்னொன்னு கிளம்பி போயிட்டே இருக்கும். ஏக்க நம்மளும் அவ கார்ல தானே போவா. வேணா நம்மளும் ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோமாக்கோ கோயிலுக்கு. மனசும் சரியே இருக்க மாட்டேங்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அது கொஞ்சம் நல்லா இருக்கான்னு பாப்போம். இப்ப எங்க நம்ம போறது? இப்ப கூட்டமெல்லாம் இருக்கும் சரசு. சாமியை கூட பார்க்க முடியாதே. சாமியை பார்க்க முடியலனாலும் வெளியே நின்னாலும் கும்பிட்டுட்டு வரலாம்லாக்க. போயிட்டு வருவோம் நம்மளாம். ஆமா அதுவும் சரிதான். அவ கூடனா நம்ம கார்ல போயிட்டு வந்துடலாம். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு நடக்கணும்னு தேவையில்ல. என்ன போகுமாடே? நீ என்ன சொல்ற லட்சுமி? போவோம்னா போயிட்டு வந்துருவோம்க்கா. எனக்கும் மனசே சரியில்லைதான். போயிட்டு வந்தா நல்லா தான் இருக்கும். வாங்கக்கா அப்ப போவோம். அவ வேற பெய்யற போறா. பெரியவனுக்கு ஒரு போனை பண்ணினாலும் நான் சொல்லியே. ஆமா அவளுக்கு போனை பண்ணி அவளை நிக்க சொல்லு, நம்ம சேர்ந்து போயிடலான்னு. ஆ சரி கந்தா போன் பண்ணியே. சாந்தி இந்த அட்டைப்பட்டியில இருக்க கொழு பொம்மையை மட்டும் அங்க பத்திரமா எடுத்து வச்சிருமா. ஆ சரிக்கா. பெரிய பொண்ணு கோயிலுக்கு ஒத்தையில போயிடாத, இரு நாங்களாம் வாரோம். லட்சுமி அக்கா பத்திரலேக்கா எல்லாரும் வாராவலாம். சாந்தி எல்லாரும் ஒன்னா போயிருவோம்.
ஆ சரி, அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு பிள்ளையும் கூப்பிட்டு வாரேன். கோயில்கிட்ட இங்கன்னு இருங்க, நான் இந்த வந்துடுறேன்.
ஆ சரி சரி. என்ன சொல்லியா பெரிய பொண்ணு? நம்மள இங்கே வெயிட் பண்ண சொல்றா. அவ பிள்ளைய கூட்டிட்டு வாராளாம். நான் கதவு கதவெல்லாம் பூட்டி போட்டுட்டு வாரேன் சின்ன பொண்ணுட்டையும் சொல்லிட்டு. ஐயா ஆமா நானும் பிள்ளைகள்கிட்ட சொல்லணும்ல, அப்ப நானும் சொல்லிட்டு வந்துடுறேன்டே. நான் போன் அடிச்சு பூமாரிட்ட சொல்லிடுறேன். சரி அப்ப நீங்க போயிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன். ஆ சரி அப்போ கதவு கதவுலாம் பூட்டாண்டா மணி. அதான் பூமாரி வீட்டுல இருப்பாளாக்க. அந்த ஓமோ ஏமோ எல்லாம் வாராளுவ பேரு. ஐயே வீட்டுல பத்திரமா பூட்டிட்டு இருப்பாளோன்னு பார்த்தா இங்க வந்துட்டு அடக்காள்வல. சரி விடுங்க, வந்தது வந்துட்டாளுவே, அவ்வளோட்டே சொல்லிருங்க. வீட்டை பத்திரமா பாத்துக்கிடுங்க, சாமியை பார்த்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுங்க. நான் மட்டும் வீட்டை பிடிச்சிட்டு ஓடியாரேன். சின்ன பொண்ணு போக வேண்டாம். 5 நிமிஷத்துல வந்துடுறேனே. ஆ சரிக்கா.